உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு. வாக்கு எண்ணிக்கை விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு. எந்த கட்சி ஆட்சிக்கு வரப்போம் தெரியலையே, காங்கிரஸ் வருமா, பாஜக வருமா, மோடி வருவாரா, ராகுல் வருவாரான்னு பல விவாதங்கள் பல ஊடகங்களும் முன்னெடுத்துட்டு இருக்காங்க. அப்போ இப்படி இருக்கக்கூடிய சூழலில் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்குமே எந்த கட்சிங்க பெரும்பான்மை வந்திருக்கு பார்த்தீங்கன்னா திமுக தான் பெரும்பான்மை வந்திருக்கு. ஏன்னா ஆளுங்கட்சி காசு அடிச்சிருக்காங்க, உங்களுக்கு தெரியும், எல்லா வேலையும் பார்ப்பாங்கங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கிற நிலையில் திமுக தான் முன்னிலையில் இருக்கு இன்னைக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக தான் முன்னிலையில் இருக்குது. அதிமுக ஒரு இடத்துல முன்னிலையில் இருக்குது. அதே போல் பாஜக கூட்டணி, அதிமுகனா அதிமுக கூட்டணி, பாஜகனா பாஜக கூட்டணி, திமுகனா திமுக கூட்டணி சொல்கிறேன் நான். பாஜக கூட்டணி ஒரு இடத்துல முன்னிலையில் இருக்குது, அதிமுக கூட்டணி ஒரு இடத்துல முன்னிலையில் இருக்குது. அப்போ இப்படி தான் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சூழல் இருக்குது. அப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நிலையில் நாம் தமிழர் கட்சியுடைய வாக்கு வங்கி வந்து இந்த இந்த முறை வந்து எந்த அளவிற்கு வருங்கிறது வந்து எதிர்பார்க்கப்படுது அப்படிங்கிறத இந்த காணொலியில் நம்ம விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி தென்னகத்தை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி அடைஞ்சிருங்க.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
எல்லா கட்சிக்காரங்களுமே ஒரு பதட்டத்தில் இருக்காங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சிக்காரங்களுக்கு மட்டும் அந்த பதட்டம் கிடையாது. சிலருக்கு இருந்தாலும் அதை வந்து நீங்கள் அகற்றிடுங்க. நம்ம எதுக்கு பதட்டப்படணும்னு கேட்குறேன் நான். நம்ம எவ்வளவு நெருக்கடிகளுக்கு மத்தியில் இந்த தேர்தல் நம்ம எதிர்கொண்டிருக்கோம். வெறும் பதினஞ்சு நாள் தாங்க இருந்துச்சு சின்னம் கிடைச்சி, வெறும் பதினஞ்சு நாள் இருந்துச்சு. கடந்த அந்த சின்னம் பற்றிய கடந்த ஒன்றரை மாசமா வந்து பிரச்சனையாக போயிட்டு இருந்துச்சு. தேர்தலுக்கு முன்னாடி ஒன்றரை மாதம் வந்து சின்னமே இல்லாமல் நம்ம ஓடிக்கிட்டு இருந்தோம். நம்ம தேர்தல் அறிவிக்க போறான்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. அதற்கு முன்னாடி எல்லா கட்சிக்காரங்களும் பரப்புரை தொடங்கிட்டாங்க. நாம் தமிழர் கட்சி என்ன சின்னம் சின்னம் என்னங்கிறத வந்து ஒரு கேள்வியாக வச்சு தான் நம்ம ஓடிட்டு இருந்தோம். அப்போ சின்னமே நமக்கு பெரும் பிரச்சனையாச்சு. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் நம்ம வந்து இன்றைக்கு பார்த்தோம்னா இந்த வாக்கு எண்ணிக்கை இப்போதைக்கு ஓடிட்டு இருக்குல்ல, இதை மட்டும் நம்ம வச்சு கணக்கில் பார்க்கும்போது நமக்கு மட்டும் இப்போதைக்கு பதினஞ்சு லட்சம் வாக்குகள் வந்து அதே பதினஞ்சு லட்சம் வாக்குகளை தாண்டி நமக்கு போயிட்டு இருக்கு. கட்டாயமாக வந்து முப்பதுல இருந்து நாற்பது லட்சம் வாக்குகளுக்கு நெருக்கி வந்துடும்னு நான் என்னுடைய இதுபடி நான் பார்க்குறேன். நான் நிச்சயமாக வந்துடும், கட்டாயமாக வந்துடும். நம்ம வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இந்த தேர்தலில் கட்டாயமாக நம்ம வருவோம். உறுதியாக இருங்க, நம்பிக்கையாக இருங்க. ஏன்னா கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் நம்ம நாம் தமிழர் கட்சி வாங்கின வாக்குகளை வந்து நம்ம நான்கு ஐந்து சுற்றுகள்லேயே வந்து அதை கடந்துட்டோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து ஒரு ஐம்பதாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கோம் அப்படின்னா பாராளுமன்ற தேர்தலில் அந்த ஐம்பதாயிரம் ஓட்டை நான்கு சுற்றுகளே நம்ம கடந்துட்டோம். அப்போ இன்னும் பல சுற்றுகள் இருக்குது. அதன் அதன் பிறகாக தான் நம்ம முழு வாக்கையும் நம்ம சேர்க்க முடியும். அதன் பிறகாக தான் நம்முடைய வாக்குடைய எண்ணிக்கை என்னங்கிறத நம்ம வெளிப்படையாக சொல்ல முடியும். அப்போ அதுக்கு அதுக்கான காலம் இருக்குல்ல. இன்னொன்று, இந்த ஊடகங்கள் வெளியிடக்கூடிய அந்த எண்ணிக்கை இருக்குது பார்த்தீங்கன்னா, வாக்கு எண்ணிக்கை, அது நமக்கு உடனுக்குடன் கிடைக்க போகிறது கிடையாது. ஒன்றரை மணி நேரத்துக்கு ஒரே எண்ணிக்கை அப்படியே காமிச்சிட்டே இருக்காங்க இந்த ஊடகங்கள். அப்டேட் பண்ணுறது கிடையாது. முதல் ரெண்டில் யார் வாங்கியிருக்காங்களோ வாக்குகள் எவ்வளோ இருக்கோ அதை மட்டும் தான் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்காங்க தவிர மூன்றாவது நான்காவது இடத்துல இருக்கக்கூடிய வாக்கு அந்த எண்ணிக்கையை சரியான முறையில் அப்டேட் பண்ணுறதில்ல அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்ல முடியும். லேட் ரொம்ப லேட் பண்ணுறாங்க. அதனால இதை பார்த்து நம்ம இது பண்ண வேணாம். அங்கே பூத்துக்குள்ளே இருக்கக்கூடிய நம்முடைய உறவுகள் வந்து அவங்களும் நமக்கு செய்தி தெரிவிக்க முடியாது, அப்டேட் பண்ண முடியாது. ஏன்னா ஃபோனில் வாங்கி வச்சுக்கிறாங்கல்ல. அப்போ ஏப்பா நீங்கள் நேரடியாக கேட்கணும் தானேப்பா அவங்ககிட்டே, அப்படிலாம் கேட்க முடியாது. ஃபோனை வாங்கி வச்சுக்கிறாங்க.
எங்கே எந்த ஒரு தொடர்புமே இருக்காது அவங்களுக்கு. அவங்களுக்கு ஆறு தொகுதி, ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்குள்ள ஆறு தொகுதிகள் இருக்கு. அங்கிருந்து இங்கேருந்து போயிருக்கக்கூடிய நம்முடைய உறவுகள், நிர்வாகிகள் என்ன செய்வாங்கன்னா ஒவ்வொரு தொகுதிக்கு தான் உட்காந்துருப்பாங்க. ஒரு தொகுதியில, அதாவது ஒரு சட்டமன்ற தொகுதியில் எவ்வளோ வாக்குகள் விழுந்திருக்கு அப்படிங்கிறத மட்டும்தான் அவங்களே பார்க்க முடியும். முழுக்க நாடாளுமன்ற தொகுதிக்கு விழுந்திருக்கக்கூடிய வாக்குகளே அவங்களால அதை வந்து எதிர்த்துட்டு இருக்க முடியாது, நேரம் இருக்காது, அதுக்கான சூழ்நிலை இங்கே இருக்காது. அப்படிதான் இருக்க நிலை. அதனால நம்ம வந்து உடனுக்குடன் வந்து செய்தியை நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியல. ரொம்ப லேட்டாக அப்டேட் பண்ணுறாங்க அந்த ஊடகங்கள்லாம். அதனால பொறுத்துருங்க. ஒன்றும் பெருமையாக இருக்குது இந்த நம்ம சொல்ல முடியும். நாம் தமிழர் கட்சி வந்து பதினஞ்சிற்கும் மேற்பட்ட தொகுதியில் வந்து பத்து விழுக்காடுக்கும் அதிகமான வாக்குகளை வந்து இப்போதைக்கு இப்போதைக்கு பெற்றிருக்காங்க. முழுமையாக முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து தெளிவாக சொல்ல முடியும். அதில் குறிப்பாக எங்கள் தொகுதி சிவகங்கை தொகுதியில் பதினான்கு விழுக்காடை வந்து தொட்டிருக்காங்க. எங்கள் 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 தொகுதி தான் முதல்ல இருக்குது சிவகங்கை தொகுதி, அதில் நம்ம பெருமையாக சொல்ல முடியும். ஆனால் இசை மதிவாணன் அவர்கள் ஒரு லட்சம் வாக்குகளை தாண்டி போயிட்டு இருக்காங்க இப்போதைக்கு. பாருங்க, போன முறைக்கு இருந்ததுக்கு இப்போ பல மடங்கு முன்னேறிட்டோம் நம்ம. பல இடங்கள்ல வந்து அதிமுக நம்ம கடந்து நாம் தமிழர் கட்சி முன்னேறி இருக்குங்க. எங்க அதிமுக எவ்வளோ பெரிய கட்சி, சின்ன பிராண்டு, பெரிய கட்சி இல்லையாங்க அது. அதிமுக கட்சி அதிமுக தனிப்பட்ட கட்சி கிடையாது. அதிமுகங்கிற ஒரு கூட்டணி, அதிமுக கூட்டணியவே முந்திக்கு முந்திட்டு நாம் தமிழர் கட்சி வந்து இன்றைக்கு மூன்றாவது இடத்துல தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எட்டு இடங்கள்ல நாம் தமிழர் கட்சி மூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்கு. இன்னொன்று சிலர் சொல்லலாம், கடந்த தேர்தலே நீங்க மூன்றாவது இடம் வந்துட்டீங்கல்ல, மறுபடியும் என்ன மூன்றாவது இடத்தை பேசிட்டு இருக்கீங்க. கடந்த தேர்தல் வந்தோம் அப்படின்னா அதற்கு முன்னாடி இருந்த தேர்தலில், அதுக்கு முன்னாடி இருந்த தேர்தல்னா ஆறு தேர்தல் நாங்கள் ஒரே சின்னத்தை மட்டுமே வச்சு நாங்கள் பயணித்தோம். நாங்கள் சின்னத்தை வந்து மையமாக வச்சு நம்ம தேர்தலை சந்திக்கிறது இல்லை. ஆனால் இங்கே தேர்தல் கட்டமைப்புங்கிறது சின்னத்தை வச்சு தான் இருக்குது. இந்த கட்சிக்கு இந்த சின்னம். இன்னைக்கு வயசானவர்கள்ட்ட போய் நீங்கள் கேட்டீங்கன்னா யார் திமுக தலைவர்னே தெரியாது. ஆனால் அவங்க ரெட்டலைக்கு போடுவேன், உதயசூரியனுக்கு போடுவேன்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? இன்னைக்கு திமுக தலைவர் யாரு, அதிமுக தலைவர் யாருன்னு கேளுங்க, தெரியாது. ஆனால் அவங்க மனசுல இருக்கக்கூடியது ரெட்டலா உதயசூரியன். காலங்காலமாக அதுதான் நாங்கள் போட்டோம், அம்மா கட்சி அப்படின்னு போடுவாங்க, கலைஞர் கட்சி அப்படின்னு போடுறாங்க. அப்போ இப்படி ஒரு சூழல் இருக்கு. அப்போ சின்னம் தான் இங்கே பிராண்டாக இருக்கு. ஒரு நாயை நிப்பாட்டினா கூட அந்த சின்னத்தை நிப்பாட்டினா கூட ஜெயிக்க வைக்க முடியும் அப்படிங்கிற நிலைமைக்கு தான் எனக்கு இருக்கு. பல மக்கள் அறியாமல் இருக்காங்க. அப்போ படித்தவர்கள் குறிப்பாக நாம் தமிழர் கட்சியை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்கிறத நம்ம உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா ஒரு லட்சம் வாக்குகளை தாண்டி இன்னைக்கு போகுதுன்னா ஒரு லட்சம் பேர் ஓட்டுக்கு காசு வாங்காம, ஒரு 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 எடுத்துக்காட்டு சொல்றேன், ஒரு தொகுதியில ஒரு லட்சம் வாக்குகள் நாம் தமிழர் கட்சிக்கு விழுகுது அப்படின்னா ஒரு லட்சம் பேர் அந்த தொகுதியில வந்து ஒரு ரூபா கூட பணம் வாங்காம சாதி மதங்களை சொல்லி பெரிய கூட்டணி கட்சிகள் பிம்பத்தை காட்டி பொய் சொல்லி ஏமாற்றி வந்து ஒரு மக்களை ஏமாற்றக்கூடிய இந்த அரசியலுக்கு வந்து அடிபணிஞ்சு போகாம ஏமாந்து போகாம ஒரு மாற்றுங்கிற ஒரு சக்தியை உருவா மாற்று சக்தியை உருவாக்கணும் அப்படின்றக்காக வாக்கு செலுத்திருக்காங்க தான் இங்கே பார்க்க முடியுது. முதல்ல பணங்க, பணத்தை கொட்டி கொள்ள கொள்ளையா செலவு பண்ணியிருக்காங்க, அதை மட்டும் நம்ம உறுதியாக சொல்ல முடியும். இது மட்டும் இல்லாமல் எல்லா ஊடகமுமே நாம் தமிழர் கட்சியை மறைச்சிதுங்க. யாராவது மறுக்க முடியுமா? யாராவது வந்து இல்லைன்னு சொல்ல முடியுமா? நாம் தமிழர் கட்சியை எந்த ஊடகமும் மறைக்கவே கிடையாதுங்க சொல்ல முடியுமா? கருத்து கணிப்பு கருத்து கணிப்பு கருத்து கணிப்பு போட்டு பாஜகவை எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நம்ம ப்ரொமோட் பண்ணி காட்ட முடியுங்கிறதுக்காக இந்த ஊடகங்கள்லாம் எவ்வளவு மெனக்கெட்டு வேலை செஞ்சாங்க. காசு தான், வேற என்ன சும்மாவா செய்வாங்க? பாஜக அப்படி பண்ணிடுவாங்க, பாஜக பாஜக என்ன பண்ணிட்டாங்க அப்படி? இன்னைக்கு பாருங்க, பாட்டாளி மக்கள் கட்சி போய் பாஜக கூட்டணி வைக்குதுங்க. பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி வச்சதுனால தான் பாஜகவை இன்றைக்கு வந்து பல தொகுதியில் வந்து மூன்றாவது இடம் மூன்றாவது இடம் தெரியுதுன்னா அது காரணம் மட்டும்தான், வேற ஒன்றும் கிடையாது. பாமக மட்டும் கழட்டி விட்டுருந்துச்சுன்னா பாஜக செத்த போனங்கிறத மக்கள் புரிஞ்சிருந்திருப்பாங்க. அதை விட்டு இன்றைக்கு மூன்றாவது இடம் மூன்றாவது இடம் மூன்றாவது இடம்னு இந்த அளவுக்கு வந்திருக்கே வந்திருக்காது. நீங்கள் இன்னைக்கு சௌமியா அன்புமணி அவர்கள் இருக்காங்களே தருமபுரி தொகுதியில், அவங்க தான் வந்து பாஜக வேட்பாளராக, பாஜக கூட்டணி வேட்பாளராக அவங்க தான் ஒரு இடத்துல முன்னிலையில் இருக்காங்க இன்னைக்கு. இப்போ அப்போ இந்த கொடுமையில எங்கே போய் சொல்றது? பாஜக முடிச்செல்லாம் பார்த்தா கூட மறுபடியும் வேறு உண்டி வளர்ப்பதற்கான பல வேலைகளை வந்து இன்றைக்கு பாமக வந்து செஞ்சு விட்டுருங்கிறத நம்ம வந்து மறுக்கவே முடியாது. அப்போ நாம் தமிழர் கட்சிக்கு வருவோமே. இப்போ நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் சின்னத்தை பிடிச்சிட்டாங்க. வெறும் பதினஞ்சு நாளில் தான் நம்ம அந்த சின்னத்தை வச்சுட்டு ஓடணும். இன்னைக்கு சின்னம் தான் ஒரு முக்கிய அடையாளமாக இருக்குது. மக்கள் மத்தியில் போய் ஏற்கனவே விவசாய சின்னத்தை கொண்டு போய் சேர்த்துருந்தோம். அதற்கு ஒரு இடையூறு கொடுத்து இன்னொரு கட்சிங்கிற ஒரு ஒரு அமைப்பு உருவாக்கி விட்டு அவங்க போட்டிடுறாங்கன்னு சொல்லி நெருக்கடிகள் கொடுத்தாங்க. அப்போ இந்த மாதிரி இன்னொன்று, நாம் தமிழர் கட்சி எங்கெல்லாம் போட்டிடுதோ அதே தொகுதிகளில் அதே இதில் வந்து அந்த விவசாய சின்னத்தை வச்சிருக்கக்கூடிய அந்த கட்சிகளும் போட்டிட்டாங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், தேர்தல் முடிவுகள் வந்ததுக்கு பார்ப்போமே. அந்த விவசாய சின்னத்திற்கு எவனெல்லாம் வாக்கு செலுத்திருக்கானோ அதெல்லாம் நாம் தமிழர் கட்சிக்கு விழுந்த வாக்குகள்ங்கிறத நம்ம வந்து மறுக்கவே முடியாது. இதுவும் ஒரு நமக்கு நமக்கான ஒரு சர்க்கிள் தான் அப்படிங்கிறத நம்ம குறைக்க முடியாது. ஆனால் பெருவாரியான வாக்கு வந்துடும் இந்த தடவை. இருந்தாலும் அவங்கள்ட்ட சொல்கிறேனே, அப்போ எல்லாரும் வந்து நம்ம உறுதியாக இருப்போம். நமக்கு எவ்வளோ நெருக்கடிகள் வந்துச்சுங்கிறத எல்லாரும் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் நம்ம தம்பி கஷ்டமாக இருக்கு தம்பி, சோகமாக இருக்கு தம்பி, அதெல்லாம் பேசாதீங்க. நம்மளுடைய நிலை என்னங்கிறது, நம்மளுடைய களம் என்னங்கிறது நமக்கு தெரியும். அதனால தான் நான் அதான் சொல்லியிருப்பேனா, இந்த தொகுதியில் வெற்றி உறுதி, அந்த தொகுதியில் வெற்றி உறுதி நல்லா சொல்லியிருக்கேனா. பல பேர் வந்து பல பல ஊடகவியலாளர்களும் பல பத்திரிகையாளர்களும் வந்து அஞ்சு தொகுதியை கைப்பற்ற போகுது, பத்து தொகுதியை கைப்பற்ற போகுதுன்னு சொன்னாங்க. நம்ம நாற்பது தொகுதியுமே கைப்பற்றணும்னு சொல்லி தான் நம்ம களத்தில் நிற்கிறோம். ஆனால் குறிப்பிட்டு இந்த தொகுதி நிச்சயமாக வெல்லும் அப்படின்னு பல பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் மாயங்கிற நம்மளுக்கு தெரியும். சரி, இருந்தாலும் நம்ம பேசி எதுக்கு நம்ம வந்து அவங்கள புண்படுத்த அப்படின்றக்காக தான் நம்ம கடந்து போயிட்டு இருந்தோம். அப்போ கள நிலவரம் என்னங்கிறத புரிஞ்சுக்கங்க. கண்ட மேடைக்கு பொய் செய்தியை வந்து ஒரு ஒரு பிம்பமாக கட்டமைக்காதீங்க. கட கடைசியாக நமக்கு வந்து முடிவுகள்னு வர்றப்ப நமக்கு ஒரு சோர்வை தரும். அப்போ இந்த மாதிரியான பொய் செய்திகளை நீ கட்டமைக்க வேணாங்கிறத அதில் சொல்லிக்கிறேன். தேர்தல் முடிவுகள் வரும், நமக்கு சாதகமாக வரும். இந்த முறை நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறுது. அடுத்த முறை கட்டாயமாக வெல்றோங்கிறத மட்டும் நம்ம மறுக்கவே முடியாது. மிகப்பெரிய ஒரு சக்தியாக நம்ம தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி வளர்ந்து நிற்குங்கிறத யாரும் மறுக்க முடியாது. தேர்தல் முடிவுகள் வந்த பிறகாக நம்ம வந்து இன்னும் தெளிவாக பேசுவோம். யாரும் மன உறுதியை விட்டுறாதீங்க, உறுதியாக நில்லுங்க. நல்ல முடிவுகள் வருங்கிறத பார்ப்போம்.